காலையில் எந்திரிக்கிறது ரொம்பவே நல்லதுன்னு யார் சொன்னாலும் இல்லை அது நமக்கே தெரிஞ்சாலும் கூட அதிகாலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறது இன்னைக்கு வரைக்கும் நம்மள சில பேருக்கு முடியாத ஒன்றா தான் இருக்குது. இன்னைக்காவது சீக்கிரமாக எந்திரிக்கணும்னு அலாரம் வைக்கிறதும் நாம தான். அதே மாதிரி அலாரம் அடிக்கும்போது ஸ்னூஸ் பட்டனை அழுத்தி இன்னும் கொஞ்ச நேரம் தூங்குறதும் நாம தான். நம்ம காலையில் எந்திரிக்க சிரமப்படுறதுக்கும் அதே மாதிரி நாம் சோம்பேறியாக இருக்க காரணம் நம்ம உடம்பு 24 மணி நேர சுழற்சியில் வேலை செய்யும். இதை சர்க்காடியன் ரிதம்னு சொல்லுவாங்க. இது மூளையில் SCN nucleus மூலமாக கட்டுப்படுத்தப்படுது. இதுதான் நம்ம எப்போ தூங்கணும் எப்போ முழிச்சிருக்கணும் அப்படின்றத கண்ட்ரோலாக வச்சிருக்கக்கூடியது. இது மூளையோட நடுப்பகுதி. அடுத்து மெலட்டனினோட பங்கும் ரொம்ப முக்கியம். அது பகலில் கம்மியாகவும் நைட்டு அதிகமாகவும் சுரக்கும். இப்போ இருக்கிற சூழ்நிலையில் நிறைய பேர் ஈவினிங் ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டுன்னு வேலைக்கு போகிறனால சரியான டைம் தூங்குறது கிடையாது. ஆனால் இன்னும் சில பேர் நைட்டில் மொபைல் யூஸ் பண்ணிக்கிட்டு டிவி பார்த்துக்கிட்டு சிஸ்டம் யூஸ் பண்ணிட்டு சரியான டைம் தூங்குறது இல்லை. யார் ஒருத்தர் நைட்டு 10 மணிக்கு மேலே மொபைல் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்கள யாராலையும் காப்பாற்ற முடியாது. அவங்க லைஃப் அவ்வளோதான். யார் ஒருத்தர் 4 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கிறாங்களோ அவங்க பிரம்மாண்டமாக ஜெயிச்சு காட்டுவாங்க. இன்னைக்கு பார்க்க போகிற 3 ஸ்டெப்ஸ் நீங்கள் சீக்கிரம் எந்திரிக்க ரொம்ப உதவியாக இருக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு லைக் போட்டுருங்க நண்பா. நிறைய லைக்ஸ் வந்தால் நிறைய பேருக்கு வீடியோ சஜஸ்ட் ஆகும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனும் ஆல் கொடுத்துடுங்க. நம்ம சேனலோட Telegram link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. டெய்லி 4:30 to 5 affirmation class ஃப்ரீயாக நடக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. See you on top. Lesson 1, early sleep and early wake up. நேரமாக தூங்கி நேரமாக எந்திரிக்கிறது. 95% ஆஃப் சக்ஸஸ்ஃபுல் பீப்புள் இதை ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க எல்லாருமே மினிமம் 6 மணிக்காவது எந்திரிப்பாங்க. இன்னும் சில பேர் 5 மணி, 4:30 மணி, 4 மணி, ஏன் 3:45க்கு கூட எந்திரிப்பாங்க. விடியற்கால 3:45க்கு யாரா எந்திரிப்பாங்கன்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு உலகம் முழுக்க சேல்ஸ் ஆகிற Apple phone CEO Tim Cook 3:45க்கு எழுந்திரிச்சிடுவார். இன்னைக்கு இன்டர்நெட் வசதி இல்லாத ஊரில் கூட நிறையா Pepsi and Coca Cola company இருக்குது. Pepsi company CEO Indra Nooyi காலையில் 4 மணிக்கெல்லாம் எப்பவும் எழுந்துருவாங்க. காலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிக்கிறனால தான் இன்றைக்கும் உலகின் 50 சக்தி வாய்ந்த பெண்கள் பட்டியலில் அவங்களும் ஒருத்தராக இப்போ வரைக்கும் இருக்காங்க. ஜாக்கி சான் நைட்டு எப்போ ஷூட்டிங் முடிஞ்சாலும் சரி திரும்ப காலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு ஒர்க் அவுட் பண்ண ஆரம்பிச்சுட்டு வரோம். அதை அவரே ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பார். அது எல்லாம் சரிதான். ஆனால் காலையில் எப்படி சீக்கிரமாக எந்திரிக்கிறதுன்னு கேட்குறீங்களா? அதாவது நீங்கள் எப்பவும் 4:30 மணி 5 மணின்னு ரவுண்டாக அலாரம் வைக்காதீங்க. 4, 5 3:42, 5:04ன்னு அலாரம் வைங்க. 5:04க்கு எந்திரிக்கணும்னா 5:04க்கு தான் எந்திரிக்கணும். ஒரு நிமிஷம் நம்ம லேட்டாக எந்திரிச்சா கூட நம்ம லைஃப்பில் நாம் தோத்துட்டோம்னு நினச்சிக்கோங்க. அலாரம் வைக்கும்போது 4:14, 5:04, 6:03 அப்படின்னு வச்சு பாருங்க. அந்த நம்பரை கூட்டுனா 9 வர மாதிரி அலாரம் வையுங்க. ஏன்னா எப்பவுமே 9 ஒரு மேஜிக் நம்பர். அந்த மேஜிக் நம்பரில் நீங்கள் எந்திரிச்சா உங்கள் லைஃப்லேயும் ஒரு மேஜிக் நடக்கும். 9 ஏன் மேஜிக் நம்பர்னு நெட்டில் தேடி பாருங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தையும் 21 நாள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா அதே உங்கள் பழக்கமாக மாறிடும். அதே மாதிரி 21 நாள் நீங்கள் தொடர்ந்து காலையில் 4:05க்கு எந்திரிச்சிங்கன்னா 22வது நாள் நீங்கள் அலாரம் வைக்கலனா கூட உங்களுக்கு 4:05க்கு முழிப்பு வந்துடும். முக்கியமான விஷயம் என்னன்னா, சண்டே கூட இந்த 21 நாளில் ஃபாலோ பண்ணுங்க. நம்ம எல்லாருமே ஆஃபீஸ் இருக்குது, ஒர்க் இருக்குது அப்படின்னா நேரமாக எந்திரிப்போம். நெக்ஸ்ட் டே ஹாலிடேனும் போது லேட்டாக எந்திரிப்போம். அதை ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணுங்க. ஒர்க்கு இருக்கோ இல்லையோ, நீங்கள் வேலைக்கு போகாத நாள், வேலை இல்லாத நாளில் கூட தினமும் ஒரே நேரத்தில் அலாரம் வைங்க. இனிமே ஒவ்வொரு நைட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதனால் உங்கள் உடம்பு ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தூங்க பழகிரும். இப்போ எழுந்துடு, அப்புறமே தூங்கிக்கலாம்னு உங்கள் மனசை நீங்கள் தயார்படுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் எழுந்த உடனே உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை பண்ணுங்க. இதன் மூலமாக உங்கள் மூளையோட கண்ட்ரோலை தூண்டிவிட்டு உங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி பிரம்மாண்டமாக நீங்கள் ஜெயிக்க முடியும். Lesson 2, read a book before and after sleep. உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களில் ஒருத்தர் வாரன் பஃபெட். அவர் ஒரு நாளைக்கு 400ல இருந்து 600 பேஜ் புக்கு படிப்பாராம். மைக்ரோசாஃப்ட் ஓனர் பில் கேட்ஸ் ஒரு வருஷத்துக்கு 50 புக்கு படிப்பாராம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஃபேஸ்புக்கோட ஓனர் மார்க் சூக்கர்பர்க் 2 வாரத்துக்கு ஒரு புக்கு படிக்கிறாராமாங்க. நம்ம கனவு நாயகன் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எப்பவுமே எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, அவர் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு புத்தகத்துல இருந்து சில பக்கங்களாவது படிக்காம தூங்க போக மாட்டாராமா. முக்கியமாக நாம் ஏன் புத்தகம் படிக்கணும்னா, நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நம்முடைய லைஃப்ல இருந்தே நாம் கற்றுக்க முடியாது. ஒரு ஆத்தர் பல மாதம் கஷ்டப்பட்டு நிறைய ரிசர்ச் எல்லாம் பண்ணி ஒரு புத்தகம் எழுதி தரும்போது நம்ம சில மணி நேரம் செலவழித்து கூட அதை படிக்க தயாராக இல்லைன்னா நாம் எப்படிங்க லைஃப்பில் முன்னேற முடியும்? நீங்கள் மட்டும் சக்ஸஸ்ஃபுல் பீப்புளோட பயோகிராஃபி அல்லது ஆட்டோபயோகிராஃபி படிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா 100 நாளில் உங்கள் வாழ்க்கையே மாறிடும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த உலகத்தை பார்க்குற பார்வையே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி நம்ம படிக்கிற புத்தகங்கள் நம்ம சீக்கிரமாக தூங்குறதுக்கும் நம்ம வாழ்க்கையை பவர்ஃபுல்லாக மாற்றுறதுக்கும் பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணுது. அதே மாதிரி நீங்கள் ஒரு நாளில் நடந்த விஷயங்களை டைரியில் எழுதி பழகுங்க.
இதன் மூலமாக அடுத்த நாளை நாம் ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ண முடியும். Start a day with breathing exercise. அதே மாதிரி காலையில் எப்போ எழுந்தாலும் பச்சை தண்ணியில் குளிக்கிறது ரொம்ப நல்லது. எந்திரிக்கவே என்னால் முடியாது, நான் எப்படி குளிக்கிறதுன்னு கேட்குறீங்களா? காஷ்மீரில் நம்ம இராணுவ வீரரை நினச்சி பாருங்க. நாட்டை பாதுகாக்க அந்த கடும் குளிரை கூட பொருட்படுத்தாமல் எல்லையில் நிற்கிறாங்க. நம்ம வீட்டை காப்பாற்ற, ஏன் நம்மளை காப்பாற்ற 4 மணிக்கு எந்திரிச்சு குளிக்க முடியாதா? எக்ஸசைஸ் பண்ணுறது, ஒரு 5 நிமிஷம் தியானம் பண்ணுறது, மூச்சு பயிற்சி பண்ணுறது ரொம்பவே நல்லது. சாப்பிடாம கூட 2 நாள் இருக்கலாம், ஆனால் மூச்சு விடாமல் இருக்க முடியாது. ஸோ மூச்சு பயிற்சி பற்றி பேசுனா ஒரு வீடியோ ஃபுல்லாக போடணும். நான் பண்ணுற சிம்பிள் ஸ்டெப்ஸை மட்டும் சொல்கிறேன். மூச்சுன்றது பிராணன். வலது மூக்கில் சுவாசிக்கும் போது நம்ம மூளையோட லெஃப்ட் சைடு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். அதே மாதிரி இடது மூக்கில் சுவாசிக்கும் போது நம்ம மூளையோட ரைட் சைடு ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். முதல்ல மூச்சை நல்லா உள்ளே இழுத்து கொஞ்ச நேரம் நிறுத்தி பின்னால் மெதுவாக வெளியிடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு 5 டைம் கணக்கு வச்சு செய்யுங்க. மூச்சு உள்ளே போகும்போது வயிறு வெளியே வரணும். மூச்சை வெளியே விடும்போது வயிறு உள்ளே போகணும். ஒரு நாளில் 10 நிமிஷம் மூச்சு பயிற்சி செய்யுங்க. மூச்சு பயிற்சி செய்யும் போது வயிறு காலியாக இருக்கணும். இது செய்ய சரியான நேரம் 4 to 5. அப்போ பிரபஞ்சத்தில் ஆக்சிஜன் லெவல் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணி பாருங்க. நீங்கள் எழுந்ததும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. ஆல்ரெடி மூச்சு பயிற்சி நீங்கள் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. வாரம் சீக்கிரம் எந்திரிக்க முயற்சி பண்ணுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. இல்லை உங்களால் இன்னும் முடியல அப்படின்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுள் டைமை செலக்ட் பண்ணி தூங்குங்க. தூங்க போனதுக்கு அப்புறம் டிவி, மொபைல் யூஸ் பண்ணாதீங்க. 20 நிமிஷத்தில் தூக்கம் வரலன்னா தூங்குற வரைக்கும் ஏதாவது படிங்க. பட் ஸ்ட்ரிக்டாக மொபைல் ஃபோன் யூஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி நீங்கள் தினமும் செய்யக்கூடிய வேலையை நோட் பண்ணுங்க. ஆர்டராக செய்ய ஸ்டெப் எடுங்க. இதனால் உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகாது. தூங்க போகிறதுக்கு முன்னாடி யோகா இல்லைனா மூச்சு பயிற்சி பண்ணுங்க. நெகட்டிவ் தாட்ஸு, ஸ்ட்ரெஸ்ஸு இதெல்லாம் அப்படியே குறையும். இதை ஒரு வேலையாக நினச்சி பண்ணாதீங்க. இதை பண்ணினா உனக்கு பிடிச்சதை செய்யலான்னு உங்க மனசை கன்வின்ஸ் பண்ணுங்க. ஒரு 21 நாள் உங்களால் ஃபாலோ பண்ண முடியாதா? 21 நாள் காலையில் எந்திரிக்க முடியாதா? காலையில் எந்திரிக்கம்னு நீங்கள் சொல்கிறத உங்கள் உடம்பே கேட்கலன்னா மற்றவங்க எப்படிங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்பாங்க? உங்களையே நீங்கள் ஜெயிக்க முடியலனா உங்கள் எதிரியை எப்படிங்க உங்களால் ஜெயிக்க முடியும்? இந்த மூணையும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், அது உங்கள் பழக்கமாக மாறிடும். பழக்கமாக மாறிடுச்சுன்னா வெற்றி உங்கள் பின்னாடி வரும். வெற்றி வந்துச்சுன்னா அப்புறம் என்னங்க, உங்கள் பேரை சொல்லி உங்களோட சக்ஸஸ் ஸ்டோரின்னு யாராவது வீடியோ போடுவாங்க. கேட்கவே ரொம்ப சூப்பராக இருக்கும்ல, நடக்கும்போது இன்னும் நல்லா இருக்கும். இது மாதிரி நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள் உயர்வாக இருந்தால் கூடிய சீக்கிரமே நாம் செய்யக்கூடிய செயல்களும் உயர்வாக அமையும்னு சொல்லிட்டு நான் உங்கள் Rajesh. Dream big, achieve big. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. Thanks for வாட்சிங்.